Hi friends, welcome to Lakshmi YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம ஐந்தருவிக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஐந்தருவி வந்து குற்றாலத்திலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. அந்த வீடியோஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துங்க போட் ஹவுஸுங்க. இது வந்து ஐந்தருவிக்கு போகிற வழியில் தாங்க இருக்குது இந்த போட் ஹவுஸு. இதில் வந்து இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறனால போட்டிங்லாம் விடலைங்க. போட்டெல்லாம் அந்த கவுத்தி போட்டிருக்காங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிறனால. தண்ணி நிறைய இருக்கும் போதெல்லாம் சூப்பராக இருக்குங்க போட்டிங் பண்ணுறதுக்காண்டி. அதுக்காண்டியே நிறைய பேர் இங்கே வரும்.
அப்படி மேல வாங்க, கூட்டம் போடாதீங்க, படிக்கிட்ட அப்படி மேல வாங்க, கூட்டம் போட்டு நிக்காதீங்க. பெண்கள்.
குளிக்கிறவங்க சோப்பு சாம்பு எந்த யூஸ் பண்ணக்கூடாது, தடை செய்யப்பட்டது. டவல் கட்டி குளிங்க. பெண்கள் வந்து ஜுவல்ஸ் அணிஞ்சு உங்கள் உடமைகளை பத்திரமா பார்த்துக்கிடுங்க. குளிக்க வர்றவங்க தங்கள் உடமைகளை பத்திரமா பார்த்துக்கணும். கார் பார்க்கிங்ல கார்ல கண்டிப்பா ஒரு ஆள் இருக்கணும். விலை உயர்ந்த பொருள் கார்ல வைக்காதீங்க. விலை உயர்ந்த பொருள் கார்ல எதுவும் வைக்கக்கூடாது. அப்படி இல்லை கார்ல கண்டிப்பா ஒரு ஆள் இருக்கணும். குளிச்சு முடிச்சவங்க வெளியே வாங்க. உள்ள நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. குளிச்சு முடிச்சு வெளியே வாங்க. பெண்கள் சைடுல குளிச்சு முடிச்சாங்க வெளியே வாங்கம்மா. ஆண்கள் சைடுல குளிக்கிறவங்க வந்து டவல் கட்டி தான் குளிக்கணும். கண்டிப்பா குளிக்கிறவங்க டவல் கட்டி தான் குளிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள். Thank you friends.